அறிவியல் அறிஞர் வெள்ளம்ஜி எம் ஜே முகமது இக்பால் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறேன்.
பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஹ்லி பைத்திஹி வஸல்லம். அவையர் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. விழாவின் நாயகர் எங்களின் மரியாதைக்கும் மதிப்புக்கும் உரிய பேராசான் காபிக் அவர்களே மற்றும் ஈமான் குழுமத்தின் தலைவர் ஹபீபுல்லா காக்கா அவர்களே, இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வெளி புத்தகம் வெளியிடுவதற்கு பின்புலமாக இருந்து மிக சிறப்பான பணிகளை செய்து அதற்கு கொடிநாயகராக இருந்த அண்ணன் அபுதாஹிர் அவர்களே மற்றும் பதிப்பகத்தார் Galaxy Publication அவர்களே மற்றும் வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இங்கே வந்து முக்கியமாக என்ன பேசுகிற பேசுறதுன்னு நான் எனக்கு நினைவுக்கு வருதுன்னா, காப்பிக்கு அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அது ஒரு காப்பியமாகவே நாம் போட வேண்டும். அந்த அளவிற்கு அவர்களுடைய சிறு வயது முதல் இன்று வரை அவர்களுக்கு அகவை எயித்தி எண்பத்தி ரெண்டு என்று சொன்னார்கள். இன்றும் அவர்கள் இளைஞர்கள் இளைஞர் தான். ஏனென்றால் அவர்கிட்ட நான் கவனிச்ச ஒரு விஷயம் என்னென்றா, ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த தேங்க்ஃபுல்னஸும் கிரேட்டிடியூடும் அவர்கிட்ட இருக்கிறவங்களே நான் யார்கிட்டையும் பார்த்ததில்லை. அதாவது அவர் தன்னுடைய குழந்தைகளை எல்லாம் சிறப்பாக வளர்த்து ஒவ்வொரு மகனும் மகள்களும் சிறந்த உத்தியோகத்தில் சிறப்பாக இருக்கின்றார்கள். அவர்களை அவர்களெல்லாம் தங்களுடைய தந்தையை கொண்டாடி அழைத்து அருகில் வைத்து அவர்களுக்கு பணிவிடை செய்து சேவை செய்கின்றார்கள். இங்கே இருப்பாங்க ரெண்டு மாதம், திடீர்னு கத்தரில் ஒரு சன் கூப்பிடுவார், அங்கே போயிடுவாங்க, திடீர்னு வியன்னாக்கு போயிடுவாங்க. இப்படி பல இடங்களுக்கு தங்களுடைய செல்வங்கள் கூப்பிடுற அமைப்பில் சென்றுட்டு இருப்பாங்க. அதை வந்து அவங்க சொல்லும் போது என்னுடைய மகன் அர்ஷத் முஜீப் எப்படி பண்றாரு பாருங்க, அந்த அளவுக்கு என்னை கவனிக்கிறாரு, சிறு குழந்தை போல என்னை கவனிக்கிறாரு, ஒவ்வொரு விஷயத்துல கவனிக்கிறாரு. ரெண்டு மாசத்துக்கு மேல போனா கத்தார்ல இருந்து என் மகன் கூப்பிடுறாரு, அங்க அந்த அளவுக்கு அனுசரணை பண்றாங்க. எப்படி நான் வந்து இதுக்குன்னா நான் கைமாறு செய்வது என்று அவங்க வந்து இந்த வயசுல சொல்றாங்க. அப்பதான் நான் இப்ப இப்ப பேசிட்டு இருந்தேன், ரப்பி ரகுமா கம ரப்பயானி சையரா, சிறு பிராயத்துல எப்படியெல்லாம் வந்து குழந்தைய வந்து பெற்றோர்கள் வளர்க்குறாங்களோ அந்த இதை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு அந்த மகன்கள் வந்து திருப்பி கொடுக்கறது தான் அது குர்ஆன் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு. இவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்கு நாம் பேர்டனா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அரசு முஜீப் சொன்னாரு, அதை தான் நாங்கள் மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறோம் என்று சொன்னார். அவங்க குடும்பத்தார்கள் எல்லாம் மரும மருமக மருமகளிலிருந்து என் பிள்ளைகள்லேருந்து பேத்திகளிலிருந்து எல்லாம் சொல்லுது, எங்களுடைய அப்பா இருப்பது தான், எங்களோடு இருப்பது தான் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதுவே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் பெருநாளாக திருநாளாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை சொன்னார்கள் என்பதை நாம் மனதில் அதை கேட்டு மிக்க பூரிப்படைந்தேன். காப்பிகோவை பற்றி சொல்லணும்னா அவர் உலகம் அறிந்த ஒரு மிகப்பெரிய கவிஞர். அவர்கள் இந்தியா, இலங்கை மட்டுமின்றி மலேசியா, சிங்கப்பூர் இப்படி பல இடங்கள்ல வந்து தமிழுக்காக அவர்கள் சிறப்பான முறையில் தங்களுடைய பணியினை செய்திருக்கின்றார்கள். சென்னையிலே அன்னை கத்திஜாவும் அண்ணலார் குடும்பம் என்ற புத்தகத்தை வெளியிட்ட பொழுது மிகப்பெரிய கூட்டம். சிலம்பொலி செல்லப்பனார் அவர்கள் தலைமை தாங்கினார்கள். அவனா மிகப்பெரிய ஆளுமை. அவங்க வந்து ஜின்னா ஷரிபுத்தீன் அவர்களை பற்றி பேசும்போது, காப்பியக்கோவை பற்றி பேசும்போது, அப்பா அந்த அளவுக்கு உயர்வா பேச பார்த்து அப்படி நெக்குருகி போயிட்டேன், நெகிழ்ந்து போய்விட்டேன். அதே போல வந்து நம்முடைய தகைசால் தலைவர் தமிழர் முன்னேற்ற காதர் மொய்தீன் ஐயா அவர்கள் வந்து அந்த புத்தகத்திற்கு விரிவுரை எழுதியிருந்தாங்க. எழுதிட்டு அந்த புத்தகத்தை ஒவ்வொரு பக்கமும் படிச்சுட்டு ஒவ்வொரு எதை பற்றி பேசுவது என்பதை தவிக்கிறேன் என்று சொன்னார். சொல்லிட்டு அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, இந்த புத்தகம் வந்து இஸ்லாத்துல எத்தனை பிரிவுகள் இருக்கின்றதோ அத்தனை பிரி பிரிவுகள் என்றால் கொள்கை ரீதியில எல்லோரும் படிக்க வேண்டிய, எல்லோராலும் அப்ஜெக்ட் பண்ண முடியாத ஒரு புத்தகமாக இது விளங்குகிறது என்றால் அந்த அளவுக்கு காப்பியக்க அவர்கள் அதனை வடித்துள்ளார்கள். ஒன்னும் சொல்ல போனா அது வந்து அந்த புத்தகம் எழுதுனது அவர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல, மிகப்பெரிய ஒரு சிறப்பு அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு ஒரு அருள் என்று தான் சொல்ல வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கு இல்மு துணிகளை கொடுத்து சிறப்பான முறையிலே வடிவு கொடுத்திருக்கிறான். அதே புத்தகத்தை இலங்கையில வச்சு வெளியிட்டோம். நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை. அந்த ஹால் ஃபுல்லா குழுமி வழிஞ்சிச்சு. எல்லாம் மிகப்பெரிய அறிஞர்கள். கத்தார்லேருந்து கத்தார் யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ற தீன் முகமது தீன் முகமது வந்து அந்த புத்தகத்தை பற்றி ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசினார். நாலரைக்கு ஆரம்பிச்சோம், நைட்டு பதினோரு மணிக்கு மேலே வரைக்கும் அந்த விழா போச்சு. என்ன ஃபுல்லாக வீடியோ எடுக்காமல் விட்டுட்டோம். ஒவ்வொருத்தவங்களும் அந்த அளவுக்கு பேசினாங்க. பேசுகின்ற பொழுது அந்த புத்தக அந்த கவிதைகளை பற்றி இப்போ ஜெசிலா பானு சொன்ன போல அந்த அந்த சில வார்த்தைகள்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். சில பேர் அதை இலங்கை மக்கள், தமிழ் மக்கள் வந்து அவங்கெல்லாம் ரொம்ப நல்லா இது புலமையில நல்லா சிறப்பான புலமை பெற்றவங்களா இருக்காங்க. பேசும்போது ஒவ்வொருத்தங்களும் புகழ்ந்து அல்லாஹ் அக்பர் என்றும் வாழ்த்து மலைகளை அவர்களுக்கு பொழிந்தார்கள். அதே போல தான் துபாயிலையும் கலையன்பன் ரஃபீக்கை நாங்கள் நினைவு கூறாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் அவர் முக்கியமான ஆள். அதை வந்து சிறப்பான முறையில் நம்ம மார்க்கோப்போலோ ஹோட்டல்லையும் வச்சு அவருடைய கோஆர்டினேட்ஸில் வச்சு நடத்தணும். இப்படி அந்த அப்போ வந்து ஒரு சென்னையில் வந்து திருமாவளவன் உட்காந்துருந்தார். அவர் விழாவுக்கு போயிட்டு வந்தார். திருமாவளவன் போயிட்டு உட்கார்ந்த பிறகு டக்குன்னு புத்தகத்தை பார்த்துக்கிட்டே வந்தார். அப்போ வந்து காப்பியக்கோ சார் வந்து அவர்கிட்ட சொன்னாங்க, சென்னை மலேசியாவில் ஒரு மீட்டிங்கில் உங்களை பார்த்துருக்கேன், இதை பற்றி பேசுனீங்க, ஏதோ ஒன்று நினைவு கூர்ந்தார். அவர் அப்படியே திக்குமுக்காடியாக போய்விட்டார். உடனே தன்னுடைய செயலாளர்களை கூப்பிட்டு ஒரு பெரிய புக்கையை வாங்கி கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். வாங்கி கொண்டு வந்தவுடன் அவர்களை அவர்கள் கொடுத்து அவர்களை மரியாதை செய்தது மட்டுமில்லாமல் அந்த புத்தகத்தை அந்த குறுகிய நேரத்திலே படித்து அதுக்கு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் வியாக்கணம் பண்ணார். இப்படி அவர்களினால் இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய பலமாக, ஆணி வேறாக, மரமாக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலாக, உற்ற துணையாக இருந்த கதிஜா நாயகத்தினுடைய புகழை அருமையான வகையிலே எழுதிய காப்பியக்கோ அவர்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய குடும்பமாம் அந்த அகல பைத்துகளை பற்றியும் எழுதி அவர்கள் பட்ட கஷ்ட நஷ்டங்களையும் அவர்களுக்கே உரித்த அந்த எழுத்தினுடைய அமைப்பிலே அவர்கள் எழுதியிருப்பது அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் வரம். அது நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு நீண்ட ஆயுள கொடுப்பான். இப்போ முக்கியமான விஷயம், தினகரன் பத்திரிகையில் இலங்கையில் குரல்பாக்கள், ஜின்னாவின் குரல்பாக்கள் என்ற ஒரு இது வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எழுநூறு எட்நூறு எழுதி முடிச்சிட்டாங்க. இப்போ திருக்குறளுக்கு திருக்குறள் அந்த அமைப்பிலேயே ஒன்னே முக்கால் அடியில் முடி முடிக்கிறாங்க. நான் சொன்னேன், இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதையும் எழுதி முடிச்சிருங்க, என்ன ஜின்னாவின் குரல்பாக்கள்ன்ற புத்தகமே வந்துட்டோம் அப்படின்ட்டு அதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் சிறப்பாக வெளியிட்டு விடுவோம் இன்ஷா அல்லாஹ். அது உலகமும் போகணும். ஏன்னா அது ரொம்ப எளிமையாக எழுதியிருக்காங்க, ரொம்ப எளிமையாக எழுதியிருக்காங்க. இது போன்று பலவிதமான சேவைகளை செய்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலே கலைஞர்லேருந்து வைரமுத்துலேருந்து இன்னும் நம்முடைய தகசா தலைவர் தமிழர் தலைவர் காதர் மொய்தீன் சாஹிப்லேருந்து மற்ற சேமு முகமது அலியிலிருந்து எல்லோருமே அவர்களை புகழ்ந்தார்கள். நடந்த உலக இஸ்லாமிய தமிழ் மாநாட்டில், உலக இஸ்லாமிய தமிழ் மாநாடு தமிழ் இலக்கிய மாநாட்டிலே அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எழுபதுக்கு மேற்பட்ட இலங்கை பிரதிகள் அழைத்துக் கொண்டு இவர்கள் தலைமையில் வருவதாக இருந்தது. அவர்களுடைய அவர்களை பற்றிய பேச்சு அங்கு அதிகமாக இருந்தது. அவர்களுடைய நூட்களும் கிட்டத்தட்ட ஆறு நூட்களுக்கு மேலே, ஏழு ஏழு நூட்களுக்கு மேலே அங்கு வெளியிடப்பட்டது. அவர்கள் உடல் ரீதியாக வர முடியாமல் போயிருந்தாலும் அவர்கள் அங்கு நினைவு கூறப்பட்டார்கள். அவருடைய பேச்சு அங்கு இருந்தது. இப்படி தமிழுக்காக, இலக்கியத்திற்காக, காப்பியத்திற்காக சேவை செய்து கொண்டிருக்கும் ஐயா எங்கள் மரியாதைக்குரிய பேராசான் காப்பியக்கோ ஐயா அவர்கள் இந்த அளவுக்கு இருக்காங்கன்றா அதுக்கு காரணம் அவங்களுடைய அருமை மனைவியார் திருமதி ஜின்னா சர்பதின் அவர்கள். அதே போல் இங்கே உட்கார்ந்துருக்க மகன் அர்ஷத் முஜீப், கத்தாவில் இருக்கிற மா அவங்க ம மருமகள்கள், பே பேரன் பேத்திகள், மற்ற கத்தார் வியன்னாவில் இருக்கும் செல்வங்கள், இவர்களெல்லாம் பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா, நீங்கள் இருப்பது அவங்க வீட்டில் தங்கி இருப்பது அவங்களை விடமாட்டாங்க. ஸ்ரீ ஸ்ரீலங்காக்குன்னா அவங்க இருக்கிற இடத்துல தான் வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நீங்கள் மனசை இளமையாக இருக்கீங்க, ஐம்பதுல இருப்பது போல் தான் இருக்கின்றீர்கள், எண்பத்தி ரெண்டாக தெரியவில்லை. சிறப்பாக இருங்கள், நீண்டு வாழுங்கள். அவங்க தான் சொன்னாங்க, மனது மனசளவில் நீங்கள் வந்து தைரியமாகவும் உற்சாகமாகவும் சிறப்பு சந்தோஷமாக இருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல உடல் சிறு சகத்தையும் நல்ல மன வளத்தையும் கொடுத்து இன்னும் அந்த குரல்பா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதுக்கு மேலே முடிச்சிருந்தேன். முடிச்சிட்டு இன்ஷா அல்லாஹ் அதை விட சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க, எதையும் சொல்லாதீங்கன்னு சொன்னாங்க. இருந்தாலும் என்ன அறியாமல் வந்துருச்சு. என்ன அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். நல்லா சிறப்பாக நீங்கள் வாழ்ந்துட்டு எல்லாம் வல்ல அல்லாஹுவே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவர்களுடைய துவா பரக்கத்தையும் அவர்கள் குடும்பத்தை துவா பரக்கத்தையும் வைத்து வேண்டியவனாக என்னுடைய உரையினை நிறைவு செய்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த கேலக்ஸி பதிப்பகம் அவர்களுக்கு மிக்க நன்றியை கூறி அமைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மிக்க நன்றி.